உலக தமிழர்களின் உள்ளங்களின் உயிர் தோழன் நமது சுதேசி முரசு. மதுரையில் பரபரப்பு. சுதந்திர போராட்ட தியாகி வ உ சிதம்பரம் பிள்ளை தனது மகனுக்காக ஈ வே ரா பெரியாரிடம் கெஞ்சியதாக திமுகவின் மாநில துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா பேசியதற்கு எதிராக கண்டனம் தெரிவித்து மதுரை, திருநெல்வேலி, திருச்சி, கும்பகோணம் பல்வேறு மாவட்டங்களில் ஆ ராசாவுக்கு எதிராகவும் திமுகவிற்கு எதிராகவும் வெள்ளாளர் அமைப்பினர் கண்டன போஸ்டர்கள் ஒட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து மதுரையில் திமுக பொதுக்கூட்டத்தில் உரையாற்ற வந்த நீலகிரி திமுக எம்பி ஆண்டிமுத்து ராசாவுக்கு எதிராக வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜா அவர்களது தலைமையில் மதுரை ஒத்தக்கடை பாலா வெள்ளாளர் சமுதாய அமைப்பினர் திமுக நீலகிரி எம்பி ஆண்டிமுத்து ராசாவை எதிர்த்து கருப்பு கொடி காட்டி அவரது காரை வழிமறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்றுள்ளனர். பின்னர் விடுதலை செய்தனர்.